janatha vimukthi peramuna தனது ஐம்பத்து ஒன்பது வருட நடைமுறையில் இடதை மறந்து வலது பக்கம் மாறக்கூடிய, அதேபோல் வலதை மறந்து இடது பக்கம் மாறக்கூடிய ஒரு கட்சியாகும். அதேபோன்று அவர்களின் மறைக்கப்பட்ட கோட்பாடுகள் வெல்லுவதற்காக எந்த நேரத்திலும் ஆயுதம் இயங்கி பல்லாயிரக்கணக்கான மனித உயிர்களை பலியிட்டு வழிசல் நாய்களின் தோலை போத்தி கொன்று இருக்கின்ற குல நரிகளைப் போல எந்த கொள்கையை பின்பற்றுவது என்ற நியாயமான கேள்விக்கு கூட பதிலளிக்காமல் தவிர்க்கிறது இந்த கட்சி. பச்சோந்தியைப் போல் நிறம் மாறிக் கொண்டு நண்டுகள் போல் குறுக்க நடந்து கொண்டிருக்கும் ஒரு கட்சி. அவை மனித உயிர்கள் மீதும் அவர்களின் உணர்வுகள் மீதும் இரத்தத்தை தியாகம் செய்து பரிசோதனைகள் செய்து நாட்டுக்கு ஏற்ற காலணியை பொருந்தும் என்று தேடும் ஒரு கட்சி. என்று கொலை செய்வது, எரிப்பது, நாசப்படுத்துவது போன்ற அனைத்து காட்டுச் சட்டங்களையும் கொண்டு வருவதற்கு இந்த ஆயுதமேந்திய போராளிகள் செயல்பட்டனர். இன்று ஜேவிபி குலநரி தோலை வழிசல் நாயி தோலால் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். சோசலிசத்தில் பல்வேறு சோதனைகளை மேற்கொண்டு ஆயிரக்கணக்கான மனித உயிர்களை பலி வாங்கிய அவர்கள் இப்போது சூடானியர்களாக காட்டிக்கொள்கிறார்கள். ஆயுதப் போராட்டத்தின் மூலம் நாட்டை ஆக்கிரமிக்க தயாராகும் அவர்கள் இம்முறை பலாப்பழம் பறிக்க பூனைகளை பெற்றுள்ளனர். சோம வீர வெளியேற்றி, விமல் வீரவன்சை வெளியேற்றி, குமார் குணரத்தினம் போன்றவர்களை வெளியேற்றி கட்சியின் மேலாதிக்கத்தை வைத்திருக்கும் அனுர கும்பல் இம்முறை எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற நம்பிக்கையில் உள்ளது. கும்பலாகப் பிரிந்து ஒருவரையொருவர் கொன்று குவிக்கும் அரசாங்கத்தின் எதிர்காலத்தை பார்க்க வேண்டுமா? எதிர்காலத்தில் எந்த மதத்தினருக்கும் அரசு ஆதரவு இல்லாமல் அனைத்து கோவில்களையும் மூட விரும்புகிறீர்களா? முடிவு உங்கள் கையில்.